இப்பதிவில் மணியாற்றின் தென்கரையில் உள்ள சேஞ்சநல்லூரில் தை மாதம் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்து லிங்க வழிபாட்டின் மூலம் 63 நாயன்மார்களில் ஒருவரான சண்டேஸ்வர நாயனாரை பற்றி காண்போம். இவரது தந்தை எச்சதத்தன், தாய் பவித்ரை ஆவார். இவர்கள் அந்தணர்குடியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கவே விசாச சர்மன் என பெயரிட்டு வளர்த்து வந்தார்கள். விசாச சர்மன் கல்வி, வேதம், ஜோதிடம் போன்றவற்றில் சிறந்து விளங்கினான். இவ்வூரில் வசதியானவர்களிடத்தில் அதிகமாக பசுக்கள் வைத்திருப்பார்கள். இவ்வூரின் பசுக்களை மேய்ப்பதற்கு ஒருவனை வேலையில் அமர்த்தியிருப்பார்கள். அவனை ஆயனன் என அழைப்பார்கள். ஆயனன் இப்பசுக்களை மேய்த்து வரும்போது கொம்புள்ள மாடு ஒன்று அவனை முட்டியது. இதனால் கோபம் கொண்ட ஆயனன் அப்பசுமாட்டினை கம்பால் அடித்தான். இதனை கண்ட விசாச சர்மன் அவனை தடுத்து இனி தானே மாடுகளை மேய்ப்பதாக கூறினான். இதன் பின்னர் விசாச சர்மனே தினமும் மாடுகளை மேய்த்து வந்தான். மாடுகள் செழித்து நன்கு வளர்ந்திருந்தது. இவை வழக்கத்திற்கு மாறாக அதிகமாகவே பால் சுரந்தது. இவ்வாறு இருக்கையில் சில நாட்களுக்கு பின் பசுக்களானது ஒரு நெல்லி மரத்தின் கீழ் நிற்க அவற்றின் மடியிலிருந்து தானாகவே பால் சுரந்தது. இவ்வாறு பசுவின் மடியிலிருந்து தானாகவே பால் சுரந்து வருவதைக் கண்ட விசாச சர்மன் சிவனின் மேல் அதீத பக்தி கொண்டவன் ஆவான். இம்மரத்தடியின் மணலினால் லிங்கத்தை உருவாக்கி தானே பசுகளிடத்தில் பாலினை சுரந்து தினமும் அபிஷேகம் செய்து வந்தான். தினமும் பசுக்களானது எந்த அளவு பால் கொடுத்து வருகிறதோ அதே அளவுடனே சுரந்து வந்தது. விசாச சர்மன் பாலினால் சிவனுக்கு அபிஷேகம் செய்து வருவதைக் கண்ட சிலர் ஊரிலுள்ள அனைவரிடத்திலும் சொல்லிவிட்டார்கள். ஊரில் உள்ள பசுக்களின் சொந்தக்காரர்கள் அனைவரும் திரண்டு விசாச சர்மனின் தந்தையிடம் புகார் தெரிவித்தார்கள். தந்தையோ இனி இதனை நானே கவனித்துக் கொள்கிறேன் என கூறி அனைவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பினார். விசாச சர்மனிடம் இதனை பற்றி கேட்காமல் மறுநாள் காலையில் விசாச சர்மனுக்கு தெரியாமல் அவனை பின்தொடர்ந்து சென்றார். விசாச சர்மன் பசுக்களிடம் பாலினை கறந்து அவைகளை சில குடங்களில் சேகரித்து வைத்தான். சிவனுக்கு அபிஷேகம் செய்ய முற்படுவதைக் கண்டான். இதனால் விசாச சர்மனிடம் கோபம் கொண்டு வெகுண்டு எழுந்தார். ஒரு தடியை எடுத்து மகனின் முதுகில் ஓங்கி அடித்தார். கடுஞ்சொற்களால் அவனை திட்டினார்.
குடங்களில் உள்ள பாலினைக் கண்டு, பால் இருந்தால்தானே அபிஷேகம் செய்வாய் என பால் குடத்தினை காலால் எட்டி உதைத்தார். பாலானது தரையில் விழுந்து கொட்டியது. பால் வீணாவதைக் கண்ட விசாசசர்மன் பெரும் கோபம் கொண்டான். ஒரு கம்பால் தந்தையின் காலில் ஓங்கி அடித்தான். அக்கம்பானது கோடாரியாக மாறி தந்தையின் காலை இரு துண்டாக வெட்டியது. தந்தை தரையில் விழுந்தார். மீண்டும் கம்பை ஓங்கவே சிவனும் பார்வதியும் முனிவர்களுடனும் தேவர்களுடனும் வானத்தில் காளை வாகனத்துடன் தோன்றினார். விசாச சர்மனை சிவன் கட்டித் தழுவினார். இதனால் விசாச சர்மனின் உடல் பேரொளி பெற்று வெறும் பிரகாசத்துடன் திருவுடல் ஆனது. கட்டித் தழுவியதால் தந்தைக்கு செய்யும் பாவம் நீக்கப்பெற்றது. தான் அணிந்திருந்த கொன்றை மாலையை அவனுக்கு சூட்டினார். இனி நீ என்னுடைய பாத்திரங்களையும் ஆடைகளையும் என் உடைகளையும் என் உடைமைகளையும் உனக்கு தந்தேன். இனி நீ சண்டிகேசன் என பெயரினை பெறுவாய் என்றார் சிவன். இனி இங்கு உன் வாழ்வினை கழித்து பின் சிவலோகம் வந்து தலைமை பதவியை ஏற்பாய் என்றார். இச்செயலின் பின்னர் விசாசசர்மன் சண்டிகேசன் என பெயருடன் சிவனோடு இருக்கும் பாக்கியத்தை பெற்று நாம் வணங்கும் சண்டிகேசன் ஆனார். சண்டிகேஸ்வரன் நாயனாரின் திருவுருவமானது கும்பகோணத்தில் திருப்பானந்தாளில் உள்ள சேஞ்சநல்லூரில் சத்தியகிரீஸ்வரர் திருத்தலத்தில் காணலாம். இத்தலம் தரைப்பகுதியில் அமைந்திருந்தாலும் சிறிய குன்றின் மேலே உள்ளது. இத்தலத்தில் மேல் பிரகாரம், கீழ் பிரகாரம் என இரண்டு பிரகாரங்கள் அமைந்துள்ளது. இறைவன் சத்தியகிரீஸ்வரர் ஆவார். இறைவி சகிதேவி ஆவார். வைணவ துறவியாச்சாரியார் பெரியவஞ்சான் பிள்ளை ஆனவர் இவரே 4000 திவ்ய பிரபந்தத்தில் உரை எழுதினார். இவ்வாச்சாரியார் பிறந்த இடமும் இத்திருத்தலமே ஆகும். சிவி சக்கரவர்த்தி ஹரிச்சந்திர மகாராஜா பூஜித்து வழிபட்ட ஸ்தலமாகும். இங்கு இரு பைரவர்கள் உள்ளார்கள். அதில் வெண்கல ஓசை பைரவர் வெண்கலத்தினை தட்டினால் என்ன ஓசை கேட்குமோ அத்தகைய ஓசையுடன் அமைந்திருப்பது சிறப்பானதாகும். சுப்பிரமணியர், விநாயகர், கஜலட்சுமி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, சூரியன், சந்திரன், கஜலட்சுமி மற்றும் நடராஜர் இங்கு அருள் புரித்து வருகிறார்கள். முருகன் தீர்த்தகுளம் அமைத்து இறைவனை வழிபட்டு தனக்கு ஏற்பட்ட சிவத்ரோக தோஷத்தினை நிவர்த்தி செய்த ஸ்தலம் இதுவே ஆகும். இங்கு சண்டிகேஸ்வரர் பிறை, சடை, குண்டலம், கங்கையுடன் காட்சியளிக்கின்றார்.